ஆவடி ரயில் நிலையத்தில் நான்கு நடைமேடைகள் மற்றும் ஆறு இருப்பு பாதைகள் உள்ளன. ஆவடி மார்க்கமாக தினமும் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்து மின்சார ரயில்கள் மற்றும் ஐந்து விரைவு ரயில்கள் இயக்கப்படுகிறது. தினமும் மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பயணிக்கின்றனர். பொதுமக்கள் பேருந்து நிலையத்துக்கு செல்லவோ அல்லது மார்க்கெட்டுக்கு செல்லவோ இந்த ரயில்வே கேட்டை கடந்துதான் செல்ல வேண்டும். இவ்வாறு கடந்து செல்லும் போது கடந்த ஆண்டுகளில் ரயிலில் அடிபட்டு நூற்றுக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர். இதனால் நான்கு நடைமேடைகளையும் இணைக்கும் விதமாக மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடைமேம்பாலம் ஒன்று அமைக்கப்பட்டது. ஒவ்வொரு நடைமேடையில் ஐம்பது அடி உயரத்திற்கு தலா நாற்பத்தி ஆறு படிக்கட்டுகளுடன் புது நடைமேம்பாலம் கடந்த ஆண்டு மக்கள் பயன்பாட்டுக்கு திறக்கப்பட்டது. ஆனால் இந்த நடைமேம்பாலம் மிக உயரமாக இருப்பதால் வயதானவர்கள், கர்ப்பிணிகள், மாற்றுத்திறனாளிகள் கடும் அவதிப்பட்டு வருகின்றனர். பயணிகளும் நடைமேம்பாலத்தில் ஏற மிகவும் சிரமப்பட்டு வந்தனர். ஒரு சிலரை தவிர மற்றவர்கள் எவரும் நடைமேம்பாலத்தை பயன்படுத்தவில்லை. மீண்டும் தண்டவாளத்தை கடந்து செல்வோர் எண்ணிக்கை அதிகரிக்க துவங்கியது. இதனால் அடிக்கடி உயிரிழப்புகளும் ஏற்பட்டன. இந்நிலையில் பயணிகளின் வசதிக்காக ஒன்று புள்ளி ஐந்து கோடி ரூபாய் நகரும் படிக்கட்டுகள் எஸ்கலேட்டர் அமைக்கும் பணி சில மாதங்களுக்கு முன்பு தொடங்கப்பட்டது. ஒன்று, இரண்டாவது மற்றும் நான்காவது நடைமேடைகளில் நகரும் படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டு வருகின்றன.